நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மீனா டிவி.
திருவாரூரில் தொமுசவைச் சேர்ந்த போக்குவரத்து கழக கிளைச் செயலாளர் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. திருவாரூர் அரசு போக்குவரத்து கழகத்தில் கிளைச் செயலாளராக பணிபுரிந்து ஓய்வு பெறும் தொமுச தொழிலாளர் முன்னேற்றச் சங்கத்தை சேர்ந்த திரு சேகர் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழாவில் போக்குவரத்து கழகத்தினுடைய தொமுச செயலாளர் பொதுச் செயலாளர் திரு பாண்டியன் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். மாவட்ட தொமுச பேரவை ஒன்றிய துணைச் செயலாளர் திரு இராம கலைச்செல்வன், பேரவையின் பொருளாளர் திரு தமிழரசன் அவர்களும், போக்குவரத்து கழக மண்டல துணைச் செயலாளர் திரு we Kaliyaperumal அவர்களும், கொரடாச்சேரி வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு இரா கலியபெருமாள் அவர்களும், திருவாரூர் நகர செயலாளர் பொருளாளர் திரு ரஜினி சின்னா, மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் திரு ராஜேந்திர கருணாநிதி அவர்களும், திரு விஸ்வநாதன், திரு ராதாகிருஷ்ணன், அறிவு ராஜசேகர் மற்றும் அமூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் மற்றும் ஏனைய தொமுசவை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். அன்பான நேயர்களே வணக்கம். மீனா டிவி, இது உங்கள் டிவி. நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.